பார்க்கிறோம் தொடர்ச்சியா. இப்ப சிவகங்கை நகரத்தை பொறுத்தவரை, சிவகங்கை நகரத்தை பொறுத்தவரை கொலைகள் நடக்குது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞர் ஒருத்தரை கொலை செஞ்சாங்க. அவர் பேரு தியாகராஜன் சொல்லி. அது ஒரு 5 வருஷத்துக்கு மேல அந்த ஒரு கொலை தான். அந்த கொலையை பத்தியே மக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்க ஐயா பெரியப்பா தாவணா கிருஷ்ணன் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையை பத்தி சில வருடங்கள் பேசினாங்க. அப்புறம் தேங்காய் கடை முருகன் சேர்மனா இருந்தவர், அவர் கொலை ஒண்ணு நடந்துச்சு. முன்ன பின்ன இருக்கலாம், இந்த கொலைகள் நடந்துச்சு. அடுத்து ஒரு 5 வருஷம் அப்படிலாம் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு கடந்த ஒரு மாதத்துக்குள்ளாக சிவகங்கையில மட்டும் கிட்டத்தட்ட 7-8 கொடூரமான கொலைகள். காளையார் கோயில் பக்கத்துல கொல்லங்குடி பஞ்சாயத்துல 2 சின்ன பசங்க இந்த ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்துக்கிட்டு இருந்தது, மாட்டை கொண்டு போய் விளையாட்டுக்கு விடுறாங்க. அதுல ஒரு பிரச்சனை ஆகுது. 2 அண்ணன் தம்பி 2 பயல்களையும் தோட்டத்துல தூங்கும் போது இறங்கி கழுத்தறுத்து கொண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மதுரமுக்குல ஒரு கொலை. அதுக்கப்புறம் சமீபத்தில் இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஏதோ ஏற்கனவே ஒரு கொலை நடந்ததின் தொடர்ச்சியாக பார்ல உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள வாய் தகராறாகி கத்தி எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிறான். குத்துனோட அவன் ஓடி போய் ஒரு பெயிண்ட் கடைக்குள்ள நுழையிறான். நுழைஞ்ச உடனே உள்ள கடைக்குள்ள தாண்டி உள்ள போய் மாத்தி மாத்தி வெட்டி கொடூரமா கொலை செஞ்சுட்டாங்க. இது போன்று இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி வேளாங்குளம்னு காளையார் ஒன்றியத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகி செல்வகுமார்னு ஒருத்தர், அவரு நம்மளுக்கு அண்ணன் தான். மாற்று கட்சி எதிர்கட்சியில இருந்தா கூட, எதிரி கட்சியில இருந்தால் கூட அவர் செல்வகுமார் நம்மளுக்கு அண்ணன் தான், ஒரு நல்ல மனிதர். சில ஆண்டு காலத்துக்கு முன்னாடி சில பிரச்சனைகள் இருக்கு, குற்ற வழக்குகள் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷத்துக்கு மேல அவர் எந்த பஞ்சாயத்துகளையும் தலையிடுறது இல்ல. அது போன்றுதான். அப்புறம் எப்படி கொலை செய்யப்பட்டார்? கொலை செய்யறாங்க, கொலை கொடூரமான கொலை, மண்டையில படு வெட்டு கொத்துக்கறி போட்டிருக்காங்க. அப்ப வெட்டுப்பட்டு செத்துட்டாரு, யாருன்னே தெரியல. எஸ்பி வர வச்சு சாலை மறியல் பண்ணி எஸ்பி வந்து அதுக்கப்புறம் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறாங்க. காவல்துறைக்கு பல காரணங்கள் இருக்கும், வழக்கு போட்டிருப்பாங்க, அது தெரியாது நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்த செய்தி, இவர் அண்ணன் செல்வகுமார் அருகிலே சாத்தரசங்கோட்டைங்கிற ஒரு கிராமம் ஒண்ணு இருக்கு, அதுல தினசரி கூடுவாங்க. அது ஒரு சந்திப்பு. தேநீர் கடைகள் இருக்கு, டீ கடைகள் இருக்கு, கிராம மக்கள் வந்து சந்திக்கிற இடம். அந்த சந்திப்புல முடிச்சிட்டு இரவு ஒரு 7-8 மணி போல வீட்டுக்கு, அருகில ஒரு கிராமம், வீட்டுக்கு போகும் பொழுது அந்த சாத்திரசங்கோட்டைங்கிறது இருக்கிறது ஒரு சந்திப்பு, ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தோட எல்லையில ஒரு மருத்துவமனை இருக்கு, பிஹெச்சி.
அந்த சுகாதார அந்த மருத்துவமனை தாண்ட கூட இல்ல, ஊருக்கு உள்ளேயே வச்சு 5 பேர் சேர்ந்து கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு காவல்துறையில ஒரு பெண் காவலர் எந்திரிச்சு போகும்போதே ஒரு கிரிமினல் மாதிரி பேசினவன் அப்படியே போறானே, ஏன் இந்த எஸ்பி, மாவட்ட கண்காணிப்பாளர், இந்த அதிகாரிகள், டிஎஸ்பி, ஒரு ஒரு ஊருக்கு ஒரு டிஎஸ்பி இருக்கீங்க, கூட்டம் போட்டு பேசுறீங்க, காலையில 9 மணி 10 மணிக்கு உட்கார்ந்து ஒரு கலந்தாய்வு போடுறீங்க, இரவு 9:30 10 மணி வரைக்கும் பெண் காவலர்களை உட்கார வச்சு மிச்சர் தின்னு டீயை குடிச்சு என்னதான் பேசுறீங்க? ரோந்து பணிகள் எங்கேயுமே நடக்கிறது இல்லையே. இத்தனை கொலைகள் எப்படி நடக்குது? ஒரு காக்கி சட்டை போய் நின்ன உடனே ஒரு கிரிமினல் ஒருத்தன் தலையை தொங்க போட்டு போறான்னா இந்த ரோந்து பணிகளை செய்யறதுல என்ன சிக்கல்? என்ன சிக்கல்? காவல்துறையில ஆள் பற்றாக்குறை. ஆள் பற்றாக்குறைன்னு எத்தனை எத்தனை வருட காலமாக காவல்துறையில ஆள் பற்றாக்குறைன்னு சொல்லுவீங்க. சம்பளம் கொடுக்க துப்பு இல்ல. சம்பளம் கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? சாராயத்தை வித்து சம்பளம் கொடுக்கணும். பல பிரச்சனைகள். கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேல பேசிருக்கோம். இன்னும் என் தம்பிகள் அண்ணன்கள் பேச ஆசைப்பட்டு வாய்ப்பு கிடைக்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் சொல்றோம், எவ்வளவு பிரச்சனைகள் சொல்றோம். அந்த காவல்துறை அதிகாரிகள் காதுல இது விழுகுதா? பொதுமக்கள் எங்களுக்கு முன்னாடி யாருமே இல்லை. இந்த ஒளிபெருக்கில யாருக்காவது போய் சேர்ந்தா தான். அப்ப குறிப்பாக காவல்துறைக்கு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த யூனிஃபார்ம் போட்டு என் தங்கச்சிமார்கள் 2 பேர் இருக்கிறீங்க, அப்புறம் இன்னொரு ஐயா ஒருத்தர் இருக்காரு, சிபிசிஐடின்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு, எஸ்பிசிடி சிபிசிடியோ. தயவு செய்து மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள்ட்டையும் சரி, உங்க டிஎஸ்பிட்டையும் சரி, இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க, பாரா போடுங்க. அதை தாண்டி என்ன செய்ய முடியும்? இரவு நேரங்கள்ல வெவ்வேறு நேரங்கள்ல ஒரு நாள் சாயங்காலம் 7 மணிக்கு போறீங்களா, ஒரு நாள் சாயங்காலம் 8 மணிக்கு போங்க, 9 மணிக்கு போங்க, இரவு 1 மணிக்கு போங்க. அப்பத்தானே கொலைகள் நடக்கும். ஒரு மாசத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு கொலைன்னு பேசிக்கிட்டு இருந்த மக்கள் தினசரி கொலை நடக்குதுயா, தினசரி கொலை நடக்குது. இந்த கொலைகளுக்கு எல்லாம் அடிப்படை என்ன அப்படின்னா, சாராயம், டாஸ்மாக்ல உள்ள விற்கிற சாராயம், கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், கஞ்சா. நீங்க தான் மக்கள் கிட்ட சாராயத்தை கையில கொடுத்துட்டீங்க, போதை பொருட்கள் புகையிலேயே கையில கொடுத்துட்டீங்க, கஞ்சாவை கையில கொடுத்துட்டீங்க, ஊசி போதை பொருள்ல கையில கொடுத்துட்டீங்க. அப்ப அதற்கு தகுந்தாப்புல குற்ற செயல்கள் நடக்கும்ல. அந்த குற்ற செயல்களை தடுக்கிறதுக்கு காவல்துறை அதிகப்படுத்தணும்ல. சம்பளம் கொடுக்க துப்பு இல்ல அப்படின்னா அரசாங்கத்துல முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்கயா. காவல்துறையும் அதிகப்படுத்த மாட்டீங்க. நாட்டு மக்கள் கிட்ட சாராயம் கஞ்சா பொருள் எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க. கஞ்சாவை குடிச்சா என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியலங்கிறான்.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு யூடியூப் காணொலி மாதிரி ஒரு காணொலி பரவுது. ஒரு சின்ன பையன் ஒருத்தன், அவனுக்கு ஒரு 15 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவனை விட ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு 10-12 வயசு இருக்கும். கத்தி இவ்வளவு நீள கத்தியை வச்சு அந்த சின்ன குழந்தை, அந்த சின்ன பையனை அறுத்துக்கிட்டே இருக்காயா, அப்படியே அறுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு தவணை அறுக்கிறான், அந்த சின்ன பிள்ளை துடிக்குது, மறுபடியும் அறுக்கிறான், மறுபடியும் அறுக்கிறான். அவனை கொன்னுட்டானான்னு தெரியல. விசாரிச்சு பார்த்தா கஞ்சா போதை. கஞ்சாவுல நான் விசாரிச்சு பார்த்தா நான் கஞ்சா அடிச்சிட்டேன், என்ன நடந்துச்சுன்னா எனக்கு தெரியல. தொடர்ச்சியாக இளைஞர்கள் வந்து பார்த்தாலே ஒரு 18 வயசு 20 வயசு பிள்ளைகள் எல்லாம் பார்த்தா நமக்குலாம் கொஞ்சத்தான் தோணும். சின்ன பையன் அவன் தான் எதிர்காலம், அந்த நாட்டோட எதிர்கால இளைஞர்கள் தான் அப்படின்னு கண்ணத்தை தடவி கொஞ்சம் ராஜா படிக்கிறியாயா, நல்லா படி, இப்படித்தான் எங்களை மாதிரி ஆளுங்க சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த 18 வயசு 20 வயசு பயல்களை பாக்குறதுக்கே பயமா இருக்கு. முடி வெட்டும், அவங்க முடி வெட்டும். அந்த இருசக்கர வாகனத்துல பைக்ல குறைஞ்சது ஒருத்தர் 2 பேர்லாம் கிடையாது, 3 பேரு 4 பேரு. அந்த மூணாவது உட்கார்ந்துருக்குவேன், நாலாவது உட்கார்ந்துருக்குவேன், மண்டை முடி வெட்ட பார்த்தா வாந்தி தான் எடுக்க தோணுது. அதோட வாளு, பெரிய பெரிய வாளு, கத்தியை வச்சுக்கிட்டு ரோட்ல சர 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 எடுத்துட்டு போறேன். போலீஸ் என்ன, போலீஸ் காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கா? இந்த கேடு கெட்ட இந்த நிலைமையை சொல்லும் போது அந்த காவல்துறைக்கு மந்திரி யாரு? முதலமைச்சர். முதலமைச்சர் புடுங்கியல்ல, அந்த முதலமைச்சர் புடுங்கியல் பூரா காமராஜர் இருக்கும் போது காவல்துறை இருந்துச்சுல, காவல்துறையை காமராஜர் கையில வச்சிருந்தாரா? அதுக்கு ஒரு போலீஸ் மந்திரி ஒருத்தர் இருந்தார்ல, ஏன் அடுத்தவன்ட்ட கொடுத்தா என்ன? நீ எதுக்கு வச்சிருக்கிற போலீஸ் துறைய? ஏவல் நாய் மாதிரி அந்த காவல்துறையை ஏவி விடுறதுக்கு உன்னோட ஆணையின் கீழே அந்த நாயை அவுத்து விடுற மாதிரி காவல்துறையை பயன்படுத்தணும்னு இந்த முதலமைச்சர் பூரா நினைக்கிறீங்க. உனக்கு தான் முடியல இல்ல? ஒரு கூட்டம் வந்து நின்னா முதலமைச்சர் கையெல்லாம் நடுங்குது, மண்டையில யோசிக்கிற திறமை இல்ல. அங்க கேரளாவோட நிலச்சரிவு அப்படின்னா நிலச்சரிவு மக்கள் செத்துருவாங்களே ஐயோ நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க. நிலச்சரிவா, மண்ணு சரிஞ்சிருச்சு, எவ்வளவு மண்ணு வீணா போச்சு, அதை எடுத்தா காசாக்கலாமேன்னு நினைக்கிற மாதிரி முதலமைச்சர் தான் இன்னைக்கு உள்ள முதலமைச்சரா இருக்கிறீங்க. எதுக்கு காவல்துறை நீங்க கையில வச்சிருக்கீங்க? உங்க மகனத்தை துணை முதல்வர் ஆக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அவர் கையில ஒரு இளைஞர், அவருக்கு ஒரு 50 வயசுக்குள்ளதான் இன்னைக்கு, அவர் கையில கொடுத்துட்டு போக வேண்டியதானே. கள்ளச்சாராயத்துல கிட்டத்தட்ட 65 பேர் செத்து போனாங்க. இந்த கள்ளச்சாராயத்துல 65 பேர் செத்து போனதை இந்த தந்தி டிவி, இந்த நியூஸ் 18, இந்த மாதிரி தினசரி இந்த 8 மணிக்கு 7 மணிக்கு விவாதம் பண்றாங்களே, ஏதாவது ஒரு டிவில இந்த கள்ளச்சாராயம் ஏன் நடந்துச்சு, எதிர்காலத்துல எப்படி தடுக்கிறது, கள்ளச்சாராயத்துக்கு மெத்தனால் ஒரு வேதி பொருளை அதை கலந்துருக்காங்க. இப்ப சாதாரணமா டாஸ்மாக் உள்ள சாராயத்துல எத்தனால் கலந்துருக்கு. எத்தனால் என்னன்னா ஸ்லோ பாய்சன்.
அதுவும் கொல்லும். அது ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும். இந்த மெத்தனால் இம்மீடியட் பாய்சன், குடிச்ச உடனே கொல்லும். அந்த மெத்தனால கொண்டு வந்து அந்த சாராயத்துல அந்த ஊர்ல வந்து ஒரு சாவு நடக்குது, ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா அவங்க காய்ச்சின சாராயத்தையே வந்தவங்களுக்கு எல்லாம் குடிக்கிற ஒரு பழக்கமே இருக்கு போல. அப்படி இருக்கையில கலெக்டர் வந்து சொல்றாரு சாராயத்தில் சாகலன்னு போய் சொல்றான். போய் 50-60 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த மெத்தனால்ங்கிறதுக்கு தனி லைசன்ஸ் இருக்கு. அது ஒரு விஷப்பொருள். அந்த விஷப்பொருள் குஜராத்ல நிறைய தயாரிக்கப்படுது, தமிழ்நாட்டிலேயும் ஒரு இடத்துல தயாரிக்கப்படுது. தயாரிக்கிற இடத்துல இருந்து க்ளோஸ்டு கண்டெய்னர்ஸ், மூடிய ஒரு டேங்கர்ஸ்ல லைசன்ஸோட வரும். அது பேர் வந்து பாய்சன் லைசன்ஸ். அந்த பாய்சன் லைசன்ஸ் கையில வச்சிருக்கணும். சாதாரணமா எல்லாருக்குமே வந்து அரசாங்கம் அதை கொடுத்துறாது. அந்த பாய்சன் லைசன்ஸோட வந்து இறக்கி அதை திருப்பி பேரல்ல பிடிக்கும் போதும் அவ்வளவு பாதுகாப்பு. அந்த டேங்கர் வரும்போது போலீஸ் பாதுகாப்பு, முன்னாடியும் பின்னாடியும் செக்யூரிட்டி. வந்து குடவுன்ல இறக்கும் பொழுது பேரல்ல மாத்தும் போது போலீஸ் முன்னிலையில் நடக்கும், செக்யூரிட்டி அங்கேயும் இருக்கிறான். அப்ப அந்த மெத்தனாலுக்கு ஏன் இவ்வளவு செக்யூரிட்டி, எதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு? விஷம். அப்படி பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட மெத்தனால் எப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சல் கையில கிடைக்குது? அது எப்படி கிடைக்குது? இதை எங்கேயாவது விவாதிக்கிறாங்களா? இந்த செய்தி கசிவு செய்தி மாதிரி சில செய்தித்தாள்ல வருதே தவிர என்ன ஏது இந்த காவல்துறை திரும்ப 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 காவல்துறை சுத்தி தான் வருது. இந்த மெத்தனால் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் கையில எப்படியா கிடைச்சு? இதை ஏன் விவாதிக்கல? பெரும்பகுதி விவாதிக்கல. இப்ப அடுத்து கள்ளச்சாராயம் இதோட முடிச்சா 65 பேர் செத்தாயில முடிஞ்சா திருப்பி கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சப்படுது, கடத்தப்படுது. அது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா வந்து புதுச்சேரி. இது தமிழ்நாட்டு சாராயம் இல்ல, இது பாண்டிச்சேரி சாராயம்னு வெக்கம் இல்லாம ஒரு மாசத்துல 100 கொலை நடந்துருச்சு என்னையா அப்படின்னு கேட்டா அந்த 100 கொலைக்கு காரணம் சொல்றது கிடையாது அரசாங்கத்துல. உத்தரப்பிரதேசோட நாங்க கம்மியா தான் இருக்கு, கொலைகள் கம்மியா தான் இருக்கு. பீகாரோட கொலைகள் கம்மியா தான் இருக்கு, பீகாரோட கொள்ளைகள் வந்து கம்மியா தான் இருக்கு. சரி, பீகாரோட கம்மியா இருக்கு, அந்த கம்மியா உள்ள கொலை ஓ குடும்பத்தில் நடந்துச்சுன்னா விடுவியா? டேட்டா வந்த இந்த தரவுகளை எடுத்து சொல்றீங்களே, உத்தரப்பிரதேசல அதிகமா இருக்கு, தமிழ்நாட்டுல கம்மியா இருக்கு அப்படின்னு. அந்த கம்மி சபாநாயகருங்க, சபாநாயகர் இந்த அப்பாவுன்னு ஒரு எங்க ஐயா ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, 6 அடிக்கு இருப்பார் ஆளு. அவரு தனிப்பட்ட முறையில கட்சி சாராம எம்எல்ஏ ஆனவர், பெரிய செல்வாக்கு மிகுந்த ஒரு மனிதர். இன்னைக்கு சபாநாயகரா இருக்கிறார். அந்த சபாநாயகர் சொல்றாருங்க, கொலை கொள்ளைகள்லாம் நடக்கத்தான் செய்யும், ஆனா அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்குதா இல்லையா அதைத்தான் நீங்க பார்க்கணும். சரி, அந்த கொலை கொள்ளை உங்க வீட்டுல நடந்துச்சுன்னா என்னையா பண்றது?
எப்படிப்பட்ட அரசாங்கத்துக்கு நீங்க எல்லாம் வாக்கு கொடுத்து வாக்க போட்டு நீங்க வந்து அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கிறீங்க. மறுபடியும் இந்த சிதம்பரம் ப சிதம்பரம் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் ரெண்டாம் முறையா ஜெயிக்க வச்சிருக்கிறீங்க. என் தம்பி சொன்ன மாதிரி அவர் அடுத்த தேர்தலுக்கு தான் வருவார். உட்கார்ந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு குறைகள் என்ன செஞ்சாலும், அதாவது ஒரு சமயத்துக்கு மேல ஒரு அடி அடிச்சா வலிக்குதுன்னு சொல்லலாம், 2 அடி அடிச்சா வலிக்குதுன்னு சொல்லலாம், 3 தவணைக்கு சொல்லலாம், 4 5 6 7. ஆரம்பத்துல குச்சியில் அடிச்சேன், அப்புறம் சுத்தியில் அடிப்பேன். வலி தாங்கி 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 கடைசியில மயக்கம் போட்டு கீழே விழுவ வேண்டியதானே. எதிர்த்து பேசுறதுக்கு திராணியே இல்லாத போறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. எதுக்கு வாக்கு போடணும்னு சற்றே சிந்திங்க. அடுத்ததாக என்னுடைய அண்ணன் மிகச்சிறப்பாக அரசாங்கத்தோட குறைகளை எடுத்து சொல்லி வந்து பேசுவார். அவருக்கு வழிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.